This video is sponsored by S B O. இந்த S B O Digital Marketing நிறுவனம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்த போதும் Facebook, Instagram போன்ற சோஷியல் மீடியாக்கள் மூலமாக வீட்டில் இருந்தபடியே வருமானம் ஈட்ட முடியும். அதுவும் பகுதி நேரமாக. வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனை டேக் பண்ணுற, அது மூலமாக மேலும் பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் சென்னை திருநின்ற ஊர் பாக்கம் ஆனந்தீஸ்வரர் கோவில் பற்றி பார்க்க போகிறோங்க. சிவபெருமான் மரகத பச்சை லிங்க திருமேனியுடன் கோவில் கொண்டுள்ள தலமாகவும், நவகிரகங்கள் இல்லாத தலமாகவும், குரு தோஷ பரிகார நிவர்த்தி தலமாகவும், வழிபடுபவர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளித்தரும் ஆலயமாகவும், அகத்தியர் வழிபட்ட தலங்களில் முக்கியமானதாகவும் இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் பாக்கம் ஆனந்தீஸ்வரர் திருக்கோயில். கைலாயத்தில் சிவபார்வதி திருமணத்தை காண விண்ணுலக தேவர்கள் முதல் மண்ணுலக உயிர்கள் வரை அனைவரும் ஒன்றாக கூடினர். அதனால் வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது. பூமியை சமநிலைப்படுத்தும் நோக்கில் சிவன் அகத்திய முனிவரை தென்னகத்திற்கு புறப்பட்டு செல்ல உத்தரவிட்டார். அதன்படி அகத்திய முனிவர் தென்னகத்துக்கு வந்தார். அப்படி வரும் வழியில் அவர் பல இடங்களில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். அவ்வாறு வழிபட்ட லிங்கங்களில் ஒன்றே திருநின்றவூர் பாக்கம் ஆனந்தீஸ்வரர். இவருக்கு சோழ மன்னன் முதலாம் ராஜேந்திரன் கிபி ஆயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருப்பணி செய்ததாக கல்வெட்டு சான்று கூறுகிறது. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்தில் ஈக்கோடு கோட்டத்தில் புலியூர் நாட்டு சதுர்வேதி மங்கலம் என இப்பகுதியை கல்வெட்டுகளில் குறிக்கப்படுகிறது. கோவில் கொடிமரம் பலிபீடத்தை வணங்கி உள்ளே சென்றால் மண்டப முகப்பில் கணபதி, முருகன் நின்ற கோலத்தில் உள்ளனர். சிவன் பார்வதி ரிஷப வாகனத்தில் அமர்ந்த நிலையில் சுதை சிற்பங்களாக காட்சி தருகின்றனர். இதையடுத்து மகா மண்டபத்திற்குள் நுழைந்தால் இடதுபுறமாக பரமேஸ்வரன் அபயஹஸ்த முத்திரையுடன் சூலம் உடுக்கை தாங்கியபடி ஜடாமுடியுடன் அருள் வழங்குகிறார். மண்டபத்தை சுற்றி பல அழகான சுதை சிற்பங்கள் கண்ணை கவரும் வண்ணம் அமைந்துள்ளன. மகா மண்டபத்தில் கலைநயமிக்க பத்து தூண்கள் உள்ளன. கருவறைக்கு செல்லும் முன்பாக இடதுபுறம் ஆனந்த கணபதி, ஆனந்த முருகன் அருள் பாலிக்கின்றனர். ஆனந்தீஸ்வரர் என்ற எழுத்துக்களுக்கு மேலே அகத்தியர் நந்தியம் பெருமானுக்கு எதிரில் லிங்க வடிவ சிவபெருமானை பூஜிப்பது போன்ற மஞ்சள் நிற சிற்பம் அருமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கருவறையில் மூலவர் ஆனந்தீஸ்வரர் பிரதோஷ நந்திக்கு எதிராக பச்சை நிற லிங்க திருமேனியுடன் அற்புதமாக காட்சி தருகிறார். இங்குள்ள சிவலிங்கத்தின் ஆவுடையார் பீடம் தாமரை இதழ் வடியில் காட்சியளிப்பது இத்தலத்தின் மிகச்சிறப்பாகும். இத்தலத்து இறைவனை வழிபடுவோருக்கு குபேர யோகம் கிடைக்கும்.
அகத்திய மகரிஷி பூஜித்த மூர்த்தி என்பதால் பாவம் நீங்கி புண்ணியம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதற்கடுத்து ஆனந்த வள்ளியம்மன், நால்வர் சந்நிதி, சண்டிகேஸ்வரர், கால பைரவர் ஆகியோர் தனித்தனியே காட்சி தருகின்றனர். மூலவரே இக்கோவிலில் பிரதானம் என்பதால் இக்கோவிலில் நவகிரகங்களும் பரிவார மூர்த்திகளும் இல்லை. ஆலயத்தில் குரு தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் மாலை ஆறு மணி அளவில் இவருக்கு விசேஷ அபிஷேகம் நடைபெறுகிறது. இக்கோவிலின் தல விருட்சமாக கல்லால மரம் இருக்கிறது. இதனால் இக்கோவில் குரு பரிகார தோஷ நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. குரு தட்சிணாமூர்த்தி இந்த மரத்தின் கீழ் அமர்ந்துதான் சனகாதி மகரிஷிகளுக்கு உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகிறது. மூலவருக்கு மேல் உள்ள விமானத்தில் தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பது போன்ற சிற்பமும் அகத்திய முனிவர் சிற்பமும் அழகுற காட்சி தருகின்றன. மேலும் இக்கோவிலை சுற்றி பல அரிய மூலிகைகள் உள்ளன. குறிப்பாக ருத்ராட்ச மரங்கள் நிறைந்து காணப்படுகிறது. அதிலும் இரண்டு முக ருத்ராட்ச மரம் இக்கோவிலில் உள்ளது. இந்த ஆலயத்தில் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்றனர் என்பது பக்தர்களின் நீண்டகால நம்பிக்கையாக உள்ளது. இறைவன் பாம்புக்கு நச்சுத்தன்மையை வரமாக அளித்த இடம் இதுவாகும். இதனால் இக்கோவிலின் இறைவன் ஆனந்தீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். இங்குள்ள மூலவருக்கு பௌர்ணமி என்றும் மற்ற விசேஷ நாட்களிலும் மாலை நேரத்தில் தான் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். ஏனெனில் அகத்திய முனிவர் மாலை வேளையில் தான் சிவபெருமானை வழிபாடு செய்தார். ஆகவே இங்குள்ள சிவபெருமான் அந்தீஸ்வரர் எனவும் அழைக்கப்படுகிறார். அனைத்து விதமான துன்பங்களும் அகல ஆனந்தீஸ்வரர் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்துள்ள குரு தட்சிணாமூர்த்தி தீபமேற்றி வழிபடுகின்றனர். குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் எடைக்கு எடை காசாகவோ கற்கண்டு போன்ற பொருட்களையும் நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர். வாழ்வில் ஒரு முறையாவது இந்த அற்புத தலத்தை சென்று தரிசித்து வருவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இது Bhakti Beats with me. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, share பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.